மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, எங்கள் கட்சி ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, அதிமுக ஏற்றுட்டு இருக்காங்க, பொதுமக்கள் ஏற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் ஏற்கலாம், அதுக்கு எனக்கு கவலையே கிடையாது. அது என்ன அவ்வளோ என்ன விட்டா அடிச்சிடுவீங்க போல, என்ன அவ்வளோ ஆதங்கப்படுறீங்க? நான் கோவப்படலப்பா, உன் மேலே கோவப்பட முடியுமாப்பா? அதுவும் சன் டிவி, நீங்கள் நீங்கள் பெரிய டிவி, உங்கள் மேலே கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியும்ல. உங்கள் மேலே யாராவது கோவப்பட முடியும்? அப்பா mic வாங்கப்பா.
Under,
சட்டசபையில் மைக் ஆஃப் பண்ணுவாங்களா, அது மாதிரி ஆஃப் பண்ண அவர்கிட்ட. Don't Shabeer, don't behave indecently. That's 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 not it. There's there's a limit to everything.
sir, is it yes or no, sir?
முடிச்சிடலாம். அப்போ இதுக்கு மேலே நீங்கள் இது மாதிரி சத்தம் போட்டீங்க
Sir, is it yes or no?
சென்னையில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த anbumani ramadoss தொடக்கத்தில் இருந்தே தடுமாற்றத்துடன் பதிலளித்தார். மேலும் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்காமல் வாக்குவாதங்களில் ஈடுபட்டார்.
சன் டிவி செய்தியாளர் ஈவேரா பேசுகிறேன். சார், இப்போ நீங்கள் கடந்த தேர்தல் போதெல்லாம் சொன்னீங்க, குறிப்பாக வந்து டாக்டர் ஐயா சொன்னார், திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைப்பது வந்து பெற்ற தாயோடைய உறவு வைத்துக் கொள்வதற்கு சமன் மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். நீங்கள் மத்திய மாநில அரசாங்கம் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்திருக்கீங்க. இப்போ தேர்தலில் வந்து உங்க கூட்டணி மாற்றத்திற்காக இப்போ நீங்கள் கொடுத்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கங்கள்லாம், இப்படி விளக்கம் கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு நெருடலாவோ இல்லை நெருக்கடியாவோ இல்லையா?
நிச்சயமாக கிடையாது, எனக்கு நிச்சயமாக கிடையாது. மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, எங்கள் கட்சி ஏற்றுட்டு இருக்காங்க, அதிமுக ஏற்றுட்டு இருக்காங்க, பொதுமக்கள் ஏற்றுட்டு இருக்காங்க. நீங்கள் ஏற்கலாம், அதுக்கு எனக்கு கவலையே கிடையாது. மக்கள் ஏற்றுட்டு இருக்காங்க, அதுதான் that's all counts, அவ்வளோதான். அது உங்களை சொல்கிறேன், உங்களை தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். நீங்கள் தான் கேள்வி கேட்டீங்களே. இப்போ இந்த மாதிரி கேட்குறீங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் போய் சொல்லிட்டேன். கட்டுப்பாடு ஊ ஊடகம் தான் அதிக கட்டுப்பாடில் இருக்கீங்க நீங்கள். நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டா எப்படி? என்ன அவ்வளோ என்ன விட்டா அடிச்சிடுவீங்க போல, என்ன அவ்வளோ ஆதங்கப்படுறீங்க? ஆ நான் பொறுமையாக தானே கே பதில் சொல்கிறேன். நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன்ல. ஆ அதான் இல்லை, நான் நான் கோவப்படல, நான் கோவப்படலப்பா. உன் மேலே கோவப்பட முடியுமாப்பா? அதுவும் சன் டிவி, நீங்கள் நீங்கள் பெரிய டிவி, உங்கள் மேலே கோவப்பட்டா என்ன ஆகும் தெரியும்ல. ஆ உங்கள் மேலே யாராவது கோவப்பட முடியுமா?
இதனைத் தொடர்ந்து ஆங்கில பத்திரிகையாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்காமல் அநாகரிகமாக நடந்து கொள்கிறீர்கள் என anbumani ஆத்திரப்பட்டு எச்சரித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
Anbumani sir, Anbumani sir, உங்க உங்க மேல இப்போ இங்க இங்க இருந்து எழக்கூடிய கேள்விகள்லாம் இல்ல இல்ல இங்க இருந்து எழக்கூடிய கேள்விகள்லாம்
Sir,
Shabeer, I'm I'm done.
எந்- எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி காரணமும்
Shabeer, I'm I'm done with you. Shabeer, I'm done with you.
sir,
காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
Don't don't overdo it.
These are all legitimate questions.
Don't don't overdo it, Shabeer.
sir,
It's it's not right on you.
No, one one question. One question, sir.
Don't overdo it.
I just I just want to
is the
Don't overdo it.
ask you.
It's not right.
is the A I A D M K government, is the government under
அப்பா மைக் வாங்கப்பா. சட்டசபையில் மைக் ஆஃப் பண்ணுவாங்களா, அது மாதிரி ஆஃப் பண்ண அவர்கிட்ட.
the,
Don't Shabeer, don't behave indecently. That's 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 not it. There's there's a limit to everything. I've already answered most of your questions. Please sit down. That's enough of it. That's not a way to behave. You are a reputed journalist working for a reputed television. So that's why I answered your question. Enough of it.
மேலும் பத்து கோரிக்கைகளில் எட்டு வழிச்சாலை பற்றி இல்லை உள்பட பல சிக்கலான கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் anbumani திணறினார். தொடர்ந்து தாம் கோபமடைந்து செய்தியாளர்களை கோபப்பட வேண்டாம் என சமாளிக்க முயன்ற anbumani ஒரு கட்டத்திற்கு மேல் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமலும் சந்திப்பை முழுமையாக முடிக்காமலும் அதிருப்தியுடன் வெளியேறினார்.
Shut up.
I want a straight answer from you, sir. I want a straight answer.
From you, sir. Yes or no? Sir, is it yes or no, sir?
இதை முடிச்சிடலாம். அப்போ இதுக்கு மேலே நீங்கள் எப்படி சத்தம் போட்டீங்க?
Sir, is it yes or no? Sir, sir.
எந்தவிதமான கேள்விக்கும் anbumani பதிலளிப்பார் என தொடக்கத்தில் கூறிய பாமகவினரின் கருத்துக்கு மாறாக எரிச்சலை வெளிப்படுத்தி எழுந்து சென்ற anbumani யின் செயல் அனைத்து செய்தியாளர்களையும் முகம் சுளிக்க செய்துள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக சுமன்.